வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். உங்களிடத்தில் வாசம் பண்ணுகிற அந்நியனை சுதேசி போல எண்ணி நீங்கள் உங்களில் அன்பு கூறுகிறது போல அவனிலும் அன்பு கூறுவீர்களாக. நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியராயிருந்தீர்களே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம அந்நியரை வந்து, அதாவது வேற்று மற்ற மக்களை வந்து சுதேசி போல எண்ணி உங்களில் நம்ம எப்படி நம்மளை அன்பு கூறுதோமோ அந்த மாதிரி அவர்களிலும் அன்பு கூறணுமா. இது ஆங்கிலத்தில், அதாவது இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னா, the foreigner residing among you must be treated as your native born. அதாவது வெளிநாட்டவர்களை நம்ம வந்து நம்ம சொந்த ஊரில் உள்ளவங்களை போல் நேசிக்கணுமா. நீங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களே அப்படி நேசிக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்கள். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எவ்வளோ சண்டைகள் சச்சரவுகள் இருக்குது. ஆனால் வசனம் என்ன சொல்லுன்னா, foreigner residing among you must be treated as your native born, love them as yourself. நீங்கள் உங்களை நேசிக்கிறது போல ஃபாரினர், அதாவது வெளிநாட்டுக்காரங்களை நேசிக்கணுமா. நீங்கள் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை நேசிக்கிறோமா? நம்ம அப்போ எவ்வளவு கேவலமானவங்களாக இருக்கிறோம். வசனம் என்ன சொல்லுது? ஃபாரினரை நேசிக்கணுமா. Foreigner residing among you must be treated as your native born, love them as yourself, for your foreigners in Egypt, I am the Lord your God. அதாவது நீங்களும் எகிப்து தேசத்திலே நீங்களும் அந்நியராக இருந்தீர்களே, அப்போ வந்து அந்நியர்களை நீங்கள் நேசிக்கணுமா இல்லையா? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களே நேசிக்க மாட்டேங்கோமே, அவங்க கூட சண்டை போட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறோமே. ஸோ நம்ம சோதித்து பார்ப்போம். அந்நியர்களை நேசிக்கணும்னு கடவுள் சொல்கிறாரு, அதாவது ஃபாரினர்ஸை. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களையாவது நேசிப்போம். அந்த அளவுக்காவது நம்ம இருதயம் இருக்குதா? நம்ம சிந்திச்சு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம இருதயத்தை மாற்றுவோம், கடவுளுக்கு நேராக திருப்புவோம்.